Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட பிப்ரவரி இருபத்தி ஏழு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க தமிழோட அப்பா வந்து அவர் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து ஒரு அதிர்ச்சியிலே இருக்கிறா. ஆனால் வந்து அவங்க அப்பா வந்து என்ன சொல்லிட்டாரு, இந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணாம், என் பொண்ணு இந்த வீட்டில் வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வராங்கப்பா. ஸோ உனக்கு வந்து இந்த பொண்ணு வந்து இந்த வீட்டில் ரெண்டாம் தாரமாக வந்து இருக்க போகுது, அதாவது அவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னாலும் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாலும் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை பண்ண மாட்டேன் அப்படின்னு தானே சொல்கிற அப்படின்னு மாதிரி இருக்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ எதுக்காக அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, வேற வழி இல்லை, ஒன்று அந்த பொண்ணை வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போகணும், இல்லை வந்து இந்த வீட்டிலேயே வாழ வைக்கணும். அந்த பொண்ணை அந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவங்க அப்பாவுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறனால தான் வந்து அவர் வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு. இதை வச்சு நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி தமிழ் வந்து கால் பண்ணி கேட்குறா. அதுக்கப்புறம் என்னப்பா நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒன்றும் இல்லைம்மா, நான் கொடுத்த வாக்கெல்லாம் வந்து காப்பாற்றுற ஆளா, நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி, நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரில. இதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு விஷயமா நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கருப்பு வந்து ஒரு கேக்கு சாம்பிள் கொண்டு போய் கொடுத்ததுனால அதில் வந்து மயக்க மருந்து கலந்துருக்கான்ட்டு அந்த சாம்பிள் ரிப்போர்ட் வந்துருச்சு. அதில் வந்து பாசிட்டிவ்ப்பா, மயக்க மருந்து கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்குது. ஸோ அதை வந்து கால் பண்ணி சொல்லலான்ட்டு அவனுக்கு கால் பண்ணால் அவனோட ஃபோனை தண்ணியில் போட்டு காய வச்சுட்டு இருக்கிறான். சரி நேராக போய் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க வரான். இதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு விஷயமும் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து பிரச்சனை பண்ணான், ஆனால் வந்து சொத்தெல்லாம் வாங்காமல் போகிறது தான் டவுட்டாக இருக்குது, எப்படி திரும்ப வந்து பிரச்சனை பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது, எதுக்கும் தயாராகவே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து தயாராக வந்து பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு இந்த கும்பலே வந்து திருட்டு கும்பல் ஒன்று இருக்குதுல்ல, அது வந்து பிளான் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அந்த சாம்பிள் வந்து ரிப்போர்ட்டை கொடுக்கறதுக்காக வந்து அந்த டெஸ்ட் பண்ணாங்கல்ல, அந்த லேப்லேருந்து வரான், நேராகவே வந்து கொடுக்குறான். அதை கொடுக்க வரலாம் அப்படிங்கிற பார்க்க கருப்பு எங்கே கருப்பு எங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறான். கருப்பு இல்லை, அந்த இடத்துல வந்து தாமரையோட அம்மா தான் இருக்கிறாங்க. அவங்க நின்றுட்டு என்னம்மா என்ன சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு, எது எதுக்கு கருப்பு கேட்டுட்டு இருக்கிற அப்படிமா கேட்க, அவனும் வேற வழி இல்லாமல் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு கேக்கை கொடுத்துருந்தாங்க, அதில் வந்து மருந்து கலந்துருக்குறாங்களா அப்படின்ட்டு. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, மருந்து கலந்துருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஷாக்கு. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிகிறாங்கன்ட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து இப்படி தான் முடிஞ்சுது, சூப்பராகவே முடிஞ்சிருக்குது ஒரு அதிர்ச்சியில். ஆனால் வந்து இந்த எவிடன்ஸை வந்து வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவன் கொடுத்துட்டு போயிடுவான், கருப்பு கொடுக்க கருப்பை பார்த்து கொடுக்க மாட்டான், இவன் ஸ்ட்ரைட்டாக வந்து இவங்ககிட்ட தான் கொடுத்துட்டு போயிடுவான்ட்டு இருக்க. ஸோ அந்த கேக்குக்கு சாம்பிளே வந்து ஒரு ஒரு ரிசல்ட்டு மட்டும்தான் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து இன்னொரு ரிசல்ட்டு போய் கேட்பான் எப்படியும் கருப்பு, இல்லைங்க ஒரு ரிசல்ட் தான் தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க திரும்ப. ஸோ இவங்க அந்த ஆதாரத்தையே அழிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க திரும்ப வந்து அப்படின்னா, தமிழ் தான் தமிழ் தான் கண்டுபிடிக்க போகிறா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.